திருச்சிற்றம்பலம். நாம் முதலில் பார்க்க போகும் பாடல் வாசி தீரவே காசு நல்குவீர் என்று திருஞான சம்பந்தர் பாடல். அது படிக்காசு அருளிய பாடல். அந்த அதன் விளக்கத்தை நாம் இப்போது பார்க்கலாம். திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் சேர்ந்தே திருவீழிமலை மிழலை என்ற இடத்துக்கு வருகிறார்கள். அவர்கள் வரும்போது நாட்டில் கடும் பஞ்சம், மக்கள் உணவின்றி தவிக்கின்றனர். இந்த நிலையில் சம்பந்தர், அப்பர் இவர்களுடன் வந்த அடியார்களுக்கு உணவு அளிப்பது சிரமமாக இருக்கிறது. இருவரும் கோவிலுக்கு சென்று இறைவனை வணங்கி பதிகங்கள் பாடுகிறார்கள். மறுநாள் காலையில் கிழக்கு பலிபீடத்தில் ஒரு படிக்காசும் மேற்கு பலிபீடத்தில் ஒரு பாடி படிக்காசும் இருப்பதை இருவரும் காண்கிறார்கள். அவற்றை கொண்டு அடியவர்களுக்கு உணவு அளிக்கின்றனர். நாட்டில் பஞ்சம் தீரும் வரையில் இவ்வாறு தினமும் படிக்காசு பெற்று தொண்டு செய்திருக்கின்றனர். படிக்காசு அளிப்பதிலும் அப்பருக்கு நல்ல காசும் சம்பந்தருக்கு மாற்று குறைந்த காசும் இறைவன் கொடுத்தார். ஏன் அப்படி கொடுத்தார்? சம்பந்தரிடம் இருந்து ஒரு அருமையான இந்த பதியத்தை அருளி செய்வதற்காகத்தான் அப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்தார். அதற்காகவே சம்பந்தர் பாடிய பாடல் தான் இந்த வாசி திரவே என்ற பாடல். அந்த சம்பந்தர் அதை பார்த்து வாசிதிர காசு நல்குவீர் என்னும் பதிகம் பாடிய பிறகு அவருக்கு நல்ல காசு கொடுத்து அருள் செய்தார். அவ்வாறு இந்த படிக்காசு வைத்திருந்த பலிபீடங்கள் கோயிலின் கிழக்கிலும் மேற்கிலும் இப்பொழுதும் உள்ளன. படிக்காசு பிள்ளையார் மேற்கு பலிபீடத்தின் அருகில் உள்ளார். அருகில் சம்பந்தர் அப்பரின் உருவங்கள் உள்ளன. இவ்விருவரும் தங்கியிருந்த திருமடங்கள் வடக்கு வீதியிலும் கீழ்கோடியிலும் அங்கு சம்பந்தர் தங்கியிருந்தார், மேற்கு கோடியில் அப்பர் தங்கியிருந்தார். இது ஒரு சிறந்த திருமணத்தலமாக விளங்கும். இத்தலத்துக்கு சென்று இறைவன் இறைவி இருவரையும் வழிபட்டு வேண்டிக் கொண்டால் விரைவில் திருமணம் கூடி வரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இத்தலத்துக்கான இருபத்தி மூன்று பதியங்களை பதியங்களில் சுந்தர் சுந்தரரும் பாடியிருக்கிறார், அப்பரும் பாடியிருக்கிறார், திருஞான சம்பந்தர் மூவரும் பாடி மூவராலும் பாடல் பெற்ற ஸ்தலமாகும் இந்த திருவீழிமிழலை. திருவீழிமிழலை வீழிநாதேஸ்வரர் கோயில் பாடல் பெற்ற ஸ்தலங்களில் சோழநாடு காவிரி தென்கரை தலங்களில் அமைந்துள்ளது அறுபத்தொன்றாவது சிவஸ்தலமாகும். மேலும் திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு திருக்க திருத்தலங்களில் ஒன்றாகும். இச்சிவாலயத்தில் மூலவர் வீழிநாதேஸ்வரர், தாயார் சுந்தர குசாம்பிகை. இதற்கு பூ கைலாசம், கல்யாணபுரம், பஞ்சாக்கரபுரம், தட்சிணகாசி, ஷண்மங்களத்தலம், சுவேதகானனம், ஆகாச நகரம், பனசாரண்யம், நேத்திரார்ப்பணபுரம், தேஜி நிவனம் என்ற பெயர்களும் இருக்கின்றன.
இந்த ஊருக்கு திரு எங்கே இருக்கிறது என்றால் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கிறது. கும்பகோணத்தில் இருந்து பூந்தோட்டம் செல்லும் சாலையில் சென்று தென்கரை என்ற இடத்தில் இறங்கி ஒரு கிலோமீட்டர் சென்று இத்தலத்தை அடையலாம். இத்தலத்தில் திருமால் சக்கரம் வேண்டி பூசிக்கும் போது ஒரு மலர் குறைய தன் கண்ணையே மலராக இட்டு அர்ச்சித்தார் என்பது தொல் நம்பிக்கை. சம்பந்தருக்கும் அப்பருக்கும் இறைவன் படிக்காசு வழங்கிய தலம் என்ற நம்பிக்கை இருக்கிறது. பெருமிழலை குறும்பர் என்னும் பரமயோகி மிழலை நாட்டு குறும்பூரில் வாழ்ந்தவர். குறும்பூர் இக்காலத்தில் திருக்குறுக்கைப்பள்ளி என்ற பெயருடன் விளங்குகிறது. நாற்பெருங்குறவர் என்று போற்றப்படுபவர்களில் ஒருவரான சுந்தரமூர்த்தி நாயனாரையே தெய்வமாக கொண்டு வாழ்ந்தவர் அவர். அப்பூதியடிகள் அப்பர் பெருமானே தெய்வமாக கருதியது போன்ற இது. விழி என்னும் தமிழ் பெயர் நேத்திரம் என்று வடமொழி ஆக்கம் பெற்று இங்குள்ள இறைவன் பெயர் அமைந்துள்ளது. திருவீழி மிழலை என்பது திருவீழி மிழலை ஆயிற்று. திருவிழி மிழலை என்பது திருவீழி மிழலை ஆயிற்று என்பது திருமால் சக்கரம் பெற்ற தலமாகவும் இருக்கிறது. இந்த பாடலை பாடுவதற்கு ஒரு வாழ்வில் நேர்ந்த குறைகள் நீங்கவும், வழக்குகளில் வெற்றி பெறவும், தொழில், விவசாயம், வியாபாரம் இவற்றில் வருவாய் பெருகவும் நிச்சயமாக பாட வேண்டிய பதிகம். தினமும் இந்த பாடலை பாடி வரும் வந்தால் வழக்குகளில் வெற்றி பெறலாம். தொழில், விவசாயம், வியாபாரம் இவற்றில் வருவாய் பெருகவும் பாடலாம். ஆகவே இந்த பாடலை நாம் நமது தினமும் பாடுவதற்காக உள்ள ஒரு பதிகமாக நினைத்து பாடுவது பலன் தரும். திருச்சிற்றம்பலம்.